சற்றுமுன் டேய் அண்ணாமலை பொட்ட பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஏற்கனவே அண்ணாமலையை கிழி கிழி என கிழித்தார். ஓகேங்களா? அதாவது யார் என்று உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நம்முடைய திமுகவின் பேச்சாளராக இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் அப்படின்றவர் என்னென்ன பேசினாரு அப்படின்றது உங்கள் அனைவருக்கும் வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அண்ணாமலையை கடுமையான விமர்சனத்தை வந்து முன்வைத்து தாக்கி பேசுவதில் வல்லவராக இருக்கக்கூடியவர் சிவாஜி கணேசமூர்த்தி. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவரை வந்து கடுமையாக தாக்கி பேசி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே சங்கிகளுக்கு எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஜூன் 4ஆம் தேதி அவரை வெட்டி ஊறு போட்டு, அவரை இல்லை அவருடைய அந்த செல்ல பிராணி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்று வந்து சொல்லுவார்கள் அண்ணாமலையை. அந்த ஆட்டை அன்று வெட்டி கோவை மாநகரம் முழுவதும் பிரியாணி போடுவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் அண்ணாமலையை தாக்கி பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் இங்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது யாருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தர வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது இருக்கும் அப்படின்றத இங்க கட்டாயமா நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை இந்த ஒரு சூழ்நிலையில தான் அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடுமையான விமர்சனங்கள் அப்படின்றது ஒரு புறம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அண்ணாமலையை நிச்சயமாக அவருடைய கதையை டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அப்படின்றது இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் முடியுமா முடியாதா அப்படின்றது 2024ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி காலை 9:30 மணிக்கே தெரிஞ்சிருங்க. அண்ணாமலை வந்து லீடிங் எடுக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு அப்பயே தெரிஞ்சிடும். தொடக்கத்திலிருந்தே அவர் வந்து லீடிங் எடுக்கக்கூடாது, முன்னிலை பெறக்கூடாது. ஓகேங்களா? அண்ணாமலை தோற்க வேண்டும்னா திமுகவுடைய வேட்பாளர் கணேசமூர்த்தி 50,000 ஓட்டுக்கள் போக வேண்டும். அண்ணாமலை அவர்கள் 16,000 அப்படி இருக்கணும். அதே சிங்கை ராமச்சந்திரன் அதிமுகவுடைய வேட்பாளர் ஒரு 20,000 இருக்கணும். அப்பதான் ஓட்டுக்களை கணிசமா ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் அதிமுகவின் வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் கூட திமுகவின் வேட்பாளர் கணேசமூர்த்தி அவர்களுடைய அந்த ஓட்டை பெற முடியாது. அப்படி போகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அழகாக தான் பண்ணி இருக்கிறாங்க ரிசல்ட்ஸ் எல்லாமே. ஸோ அது எப்படி வரப்போகுதுன்றத நம்ம பார்க்கலாம். அதோடைய டோட்டல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரிசல்ட்ஸ்.